உங்க பேர் என்ன?
நிபி.
டிபி.
டிபி இல்லடா,
Display picture.
நிபி நிபி.
டிபி இல்ல, நீபி.
ஆ நீ Okay, நல்லா இருக்கு.
NIBI.
வீட்டில் சொன்னதா சொல்கிறேங்க. அப்படியே என்னன்னா உங்களுக்கு வந்து இப்போ நவரசங்கள்லாம் பண்ணாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஏன்னா கேரளாவில் இருக்கவங்களாம் நல்லா வந்து மூஞ்சியில் நல்லா விளாடுவாங்கன்னு கேள்விப்பட்டுக்கிறேன். ரெடியா?
Okay, ready.
சொல்லியா?
கோம். ஏய், என்ன பாரு,
அவங்கள பார்த்து, எங்களை பார்த்து இல்லை.
ஆடியன்ஸை பார்த்து. ஏன் நான் தான் ஆடியன்ஸா? அங்கே பாருமா.
உன்னை பார்த்தா தானே வெக்கம்.
வெக்கம்.
ஐயோ,
ஏய், என்ன கன்றாவியான வெக்கமா இருக்கே.
பேர் என்ன? ருக்கு.
வெக்கம்னா ஒரு மெலிசா இருக்கணும். அது அவ்வளோ பெருசா இருந்தா அது வெக்கமே கிடையாது.
அவ்வளோவா?
வெக்கம்னா மெலிசா அப்படி இருக்கணும்னே.
மெலிசா சின்னதா லைட்டா முகத்துல மட்டும் காமிமா, நீ ஆடாத.
அதை பார்க்கும்போது எனக்கே வெக்கமா இருக்கணும்.
ஆனா மெலிசை பத்தி ரொம்ப நேரமா பேசினுக்கிறான் பாரு நீ.
நீ ஆடாத, ஆடாம முகத்துல மட்டும் வெக்கத்தை காமி.
மூஞ்சில மட்டும் காட்டு எக்ஸ்பிரஷனு.
ரெடி.
அப்புறம் எதுக்கு? சூப்பர். மைக் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க.
இந்த ஏன் பின்னாடி போற பயத்துல?
இல்ல
சும்மா.
பயம்னா அப்படிதான் இருக்கும்ன்றியா? சரி, ஒரு ஆச்சரியம். ஒரு 100 சவரன் நகை இருக்கும் முன்னாடி, டோட்டல் டூப்ளிகேட். நகை கிட்டே சீப்பான்ட்டு சொல்லுங்கிற பத்தியா நீ? நல்லா இருந்தது.
ஓகே, புதுசா உங்க காலேஜுக்கு நீ ஃபர்ஸ்ட் டைம் போற. புதுசா உங்க காலேஜுக்கு நீ ஃபர்ஸ்ட் டைம் போற. How you feel?
First time you going to one college, boys college.
Boys college.
Ah
Okay, உங்க காலேஜுக்கு நீ போற.
yeah, your college, what will you do?
பாத்துக்கோங்க சார், மேடம். கடமைக்கு தான் வருதுங்க போல இதுங்கெல்லாம்.
சரி, ஓகே,
ஆ, அச்சம்பளம்.
ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்து விட்டு அமுச்சு வைக்கலாம். இவங்க நல்லா பண்ணாங்க.
Thank you sir, thank you.
தேங்க்ஸ்மா. Tabitha,
How to change anchors please.
அதை தான் என்கிட்ட கேட்டாங்க உன்னை வேலைக்கு சேர்த்தப்போ.
என்ன பண்ண போறோம்னா, உன்னை ஒரு காட்டுக்கு கூட்டு போக போறோம். Forest, we are going to forest.
You know Tamil? Konjam konjam அறியுமா?
കൂടുതൽ അറിയാം.
நான் மலையாளத்தில் பறியும்.
Okay. ஆ
நீ ஒரு காட்டுக்கு போற, അവിടെ ஒரு சிங்கம் ஓடி வருது.
இது மலையாளம்.
அப்பா எங்களுக்கு
காடு சிங்கம்னாலே புரிஞ்சுக்கணும்ண்ணா.
okay, you give a sound effect only. Okay, sound effect.
No acting, you give sounds. Okay,
Example, you tell me.
one elephant coming fastly, one tiger crossing quickly, one monkey jumping. டேய், மங்கிக்கு எலிஃபேண்டே வருது.
என்னடா பண்ண சொல்ற அப்படின்னா?
Okay, you want to give only sound effects, no acting, only sound.
okay, எந்த சவுண்ட் வந்தாலும் அங்க கேட்கும் சவுண்ட் நீ கொடுக்கும்.
நான் என்ன, ஆமா, நான் என்ன சொல்லும் அதுக்கு நீ சவுண்டு கொடுக்கும்.
സിംഹത്തോட സൗണ്ട് വേണ്ടല്ലേ?
சினிமா இல்ல, நார்மலி சவுண்டு.
ஒந்த sound.
Ah,
You going into the forest.
ஏய், what?
ஏய், நைட்டு 12 மணிக்கு போறோம் நாங்க ஃபாரஸ்ட்டுக்கு.
Not rest room, it's forest.
ah
ஒரு பயம் இருக்கணும். 12 o'clock, how you go into the forest?
Ah
Effects, 12 o'clock effects give.
இல்ல, ஏய், the forest coming one ஓநாய், you know ஓநாய்.
ஏய், you don't know one eye. இங்கிலீஷ்ல he don't know one eye. So அது வேணாம். See, no sound effect, only acting.
Ah,
Okay, acting. மைக்க புடுங்கியாயோ. You going into forest at 12 PM.
ஏன்னா
Go. ஏய், அது வேற சவுண்ட் எதையோ மெரிச்சிட்ட நினச்சி கீழே பார்க்குது அந்த பொண்ணு.
Okay okay, you go, you go.
ah, One lion coming, seeing you.
ஏய் ஏய், நான் இல்லப்பா அது. ஏவா, இவன் என்ன அடிப்பான்பா, கம்முனு இருங்கப்பா.
பா, லயன் பா. One lion seeing you, coming near.
லயனுக்கு வாந்தி வந்த மாதிரி.
அது லயன்ல எருமை.
Lion coming near.
How to react?
Suddenly lion loving you. Come on, love lion.
காதலே காதலே தனி பெருஞ்சோதி கூடவா கூடவா.
Hello,
Yeah, okay.
Okay, but இதை பார்த்த ஒரு எலிஃபேண்ட்டுக்கு செம்ம கோவம்.
Ah,
உன்னை அடிச்சு மெரிச்சு சாவடிக்கிறதுக்காக ஓடி வருது. நீங்க வா.
எலிஃபண்ட் குதிரை மாதிரி வருது.
இல்ல, ட்ரெயின்ல வருதுண்ணே அது.
okay.
Elephant coming.
Suddenly rain coming.
Ah, rain coming.
மழை வருന്ന மழை வருന്ന.
மழை வரன்னு நீ ஃபுல்லா நனைஞ்சிண்டோ
சுட்டி மழையே சின்னமணியாக்கு
ஓடு. மழை வந்தா ஓடி போய் இடம் தேட மாட்டியா ஒளியறதுக்கு?
மழை மழை. ஓகே,
இடி இடிக்குது, தண்டர்.
ஏண்டா குழந்தை அழுகுற சவுண்டை கொடுத்துட்டு இடி இடிக்குதுங்கிற?
எத்தனை Tamil படத்துல ஆயிருக்கு தெரியுமா அந்த மாதிரி? Thunder, lightning, raining, eating, sleeping. வேற என்னென்ன ஐஎன்ஜி இருக்கு?
எனக்கு
ஓகே, ஃபாரஸ்ட் விட்டு வெளியில போயிட்டேன்.
ஃபாஸ்டிங்.
Your family coming in the jeep.
You calling அம்மா.
மேரே பேட்டா
Call your mummy, mummy coming jeep.
மேரே பேட்டா.
ஏய், don't run, don't run, full river, come back side. Crocodiles are there. Crocodiles. அது இங்கிலீஷ் தானே, மலையாளத்திலும் அதானே?
முதல்ல முதல்ல உண்டு.
ஆ, your mummy river that side, you this side, நடுவுல crocodile.
Crocodile
Baahubali,
How will you jump? How will you escape from the crocodile to your family?
Me
ஏதாவது புரிஞ்சுன்னு பண்ணுமா?
Amarendra Baahubali.
Action. This is the crocodile.
How will you escape?
எட்டி உதைச்சிரு கோக்கடையில.
Hey, see, this crocodile have two legs.
ஒரே நிமிஷம், கோபிட்ட கோக்கடையில் என்னன்னு கேளுங்களா.
ஆமால, ஏ crocodileனா கோழி இல்ல, கங்காருவா?
ஏய் கங்காரு தானா? Kangaroo.
அத கங்காருன்றதே இங்கிலீஷ் வேர்டு தான். அவன் அதையே தப்பா புரிஞ்சுன்னு இருக்கான்.
குரோக்கடைல்னா கங்காருன்னு நினைச்சுக்கிட்டு அவன் ரெண்டு காலம் நடந்து போயிருக்கு.
அதுல முன்னாடி வேற ஒரு குட்டி
ஏடா டேய், கங்காரு ஆத்துக்குள்ள நடந்தா என்ன, நடக்கலன்னா என்ன?
crocodileனா முதல முதல மாதிரி பண்ணு.
முதல்ல போனது மறுபடியும் பண்ணி காட்ட சொல்லலாம்.
ஓகே, your family என்ன பண்ணி எஸ்கேப் ஆகு.
ஏய் suddenly phone coming.
ஏன்னா Suddenly phone coming.
Hello hello, மேரா பேட்டா எங்கம்மா இருக்க?
Your mummy talking, talk talk, but no signal, you showing signal.
Mera Beta. Hello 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 Beta.
But
சொடக்கு போட்டு கூப்பிடுற இங்கேருந்து. நீ இருக்கிறதே தெரியல, நீ சொடக்கு போட்டுட்டு இருக்க அம்மாக்கு.
சரி okay, suddenly you keep it up.
சொல் சொல்லு.
Drums drums.
ஏய் 5 செங்கல், 5 செங்கல் செங்கல்.
நத்திங். அந்த காஞ்ச இலையெல்லாம் பொறுக்கு சீக்கிரமா.
ஏய் நோடா, you take 5 செங்கல்.
வை
ரிவருக்கு போட்டு தாண்டி போய்.
அந்த அம்மா என்ன ராமேஸ்வரமா போகுது?
ரிவரே தாண்டிடலாமா?
5 செங்கல்ல ஆத்த கிடக்கலாமா?
ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம்.
டேய், இது தர்மாக்கோலை விட பெரிய மேட்டரா இருக்கேடா.
ஏய் போட சொல்றா.
ஏ இல்லை இல்லை, போதும் போதும், நல்ல கைத்தட்டல் கொடுத்து விடுங்க அவங்க நிபிக்கு.
கடைசி வரைக்கும் அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுச்சுன்னே தெரில.
Okay, the next
next வாமா, பேலன்ஸ் இருக்கிறது நீ தான்.
நெக்ஸ்ட்.
ஏ பிரீத்தி,
ஏ பிரீத்தி. ஓகே, என்ன பண்ண போறோம் அப்படின்னா ரொம்ப டயர்டாகிறோம். என்ன பண்ண போறோம்? குக் பண்ண வைக்க போறோம். ரெடி? சமையல் ரூம் போயிட்டேன் நான்.
இரு, ரூம் உள்ள இப்பதான் போனேன். வெங்காயம் வெட்டுறது இல்லை, தக்காளி வெட்டுறது இல்லை, எத்தனை கேஸை பற்ற வச்சிடுற. ஒன்லி ஹாட் வாட்டரா? Cut the vegetables first. வெட்டு, விரல வெட்டிக்காத லூஸ் மாதிரி. வெங்காயத்தை வெட்டு. என்ன வெங்காயத்தை சாண்ட்விச் வெட்டுற மாதிரி வெட்டுது.
ஏய் அது பொடி வெங்காயம்டா.
சரி, தக்காளி வெட்டு, வெங்காயம் வெட்டு.
ஆ
ஆமா, கண்ணுல தண்ணியே வரல, அப்புறம் என்ன வெங்காயம் வெட்டுனுக்குற? எங்களுக்கு வரல என்ன?
ஆ ஓகே, இப்போ முட்டை எடுத்து வச்சு கலக்கு.
அடுப்பு வை. ஹேய் பைத்தியம், கேஸ் ஆன் பண்ணல, கடாய் வைக்கல, அப்படியே கேஸ்ல ஊத்திட்ட முட்டைய. இந்த பொண்ணு கடாய் வைக்காம முட்டையை ஊத்திச்சுப்பா.
சரி சரி, வேணாம் பேச தூக்கி போடுற.
ஃபர்ஸ்ட் கடாய் வை. என்ன தண்ணியில போட்ட கடாய? ஓ வச்சியா, துஷின்ச்சு.
வச்சிருக்கு. ஆ
ஆயில்.
என்ன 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 தண்ணி.
தண்ணியா இப்போ? ஓ இதுதான் முட்டையா? முட்டையை என்ன கையில வாரி ஊத்துற? டம்ளர்ல இருக்கா? ஊத்து.
ஆ பர்த்து பெப்பர்லாம் இருக்கா? சால்ட்டு திருப்பி போட்டாச்சு.
திடீர்னு பார்த்தா கீழே ஒரு வந்து நாய் கச்சிச்சு. ஏய் நாய் கச்சிச்சு.
ஆமா, நீ முட்டை போட்ட வாசனை வச்சுன்னு வெறியிலேருந்து வந்த ஒரு வெறி நாய் உன்னை கடிக்க வருது. ஓடி வந்து அந்த கேஸ் ஆஃப் பண்று, கேஸ் ஆஃப் பண்று. அந்த ஆம்லெட்லேருந்து வர வாசனை தான் வெறியாகுது அதுக்கு. அந்த முட்டையை எடுத்துரு, அந்த முட்டையை எடுத்து சாப்பிடு கடகன்னு. அது எவ்வளோ சூடாக இருக்கும், இப்போ தானே போட்ட, அப்படியே எடுத்து சாப்பிட்ற, கொதிக்காதா உனக்கு?
ஆறி துண்ணுமா?
சரி, ஒரு ஜூஸ் ஒன்று போடு அந்த மிக்சியில்.
இல்ல இல்ல, இப்போ போர் அடிக்குது அதுக்கு.
ஆ Very good.
டிவி பார்க்க போகுது. ஓகேவா? ரெடி, டிவி ஆன் பண்ணு.
காலு கீழே இருக்கு பாரு.
ஆ
ஏய் ரிமோட் தனியா, டிவி அந்த பக்கம் இருக்குது.
அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சுவிட்சு போடணும். சுவிட்சை போடு. இவ்வளோ தெரிஞ்ச உனக்கு வீட்டில் கரண்ட் இல்லைன்னு தெரியாம போச்சு.
வா வா வா, இப்போ சுவிட்ச் போடு பாரு.
சொன்னவனே கரண்ட் வந்துச்சு பாரு. இப்போ போடு சுவிட்சை. ஃபேன் சுவிட்சு போட்ட பாரு, டிவி சுவிட்சை போடு.
ஆ ஓகே, டிவி பாரு, அங்க பாரு, அதை பாரு.
ஆ டிவி பார்.
ஏய் இப்போ இந்த பக்கம் இருக்குது டிவி. ஆ பாக்குற சீரியல். கண்ணின் மணி கண்ணின் மணி உன்னை தேனா.
நாடகத்தில் அப்படியே ஃபேமிலிலாம் சண்டை போடுறாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்?
ஏய், நீ எடுபட்டவள. ஏய் போடி, கம்முனு.
அப்படியே சன் மியூசிக் வைக்கிறாங்க, ஒரே பாட்டா போகுது. ஏய் குத்து பாட்டு போகுது. இப்போ ரொமான்டிக்கான பாட்டு போகுது.
டேய்
அவ்வளோ ரொமான்டிக்காலாம் போல, அதான் அவ்வளோ ரொமான்டிக்காலாம் போல
சாரி சாரி பாஸ், ரொமான்டிக் கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு.
அவட்டிக்கலாம் வேணாம்
நம்ம.
ஆ
இப்போ Adithya TV வைக்கிற,
போது.
Daddy
டேய் ஏய்
மாத்திரு மாத்திரு, உடனே மாத்திரு, உடனே
டவுட்.
மாத்திரு மாத்திரு.
மாத்திரு. அந்த show வருது, மாத்திரு.
Konjam Nadinga Boss.
என்ன
ஆ இப்போ மொக்கையா தெரிய போகுது.
அதான்
டிவி ஆஃப் பண்ற,
ஆஃப் பண்ணிடு.
மாத்திட்டாங்களா, அப்புறம் என்ன?
சுவிட்ச் ஆகுங்க, அந்த சுவிட்ச் அங்க இருக்கு, ஆஃப் பண்ணிடு. அவ்வளோதான், மொக்கையா தெரியும், ஆஃப் பண்ணியாச்சு.
ஷோவே ஆஃப் பண்ணிட்டியா நீ?
எஸ்.
சன் நியூஸ் போகுது, பரபரப்பான நியூஸ்.
ஏய் மறுபடியும் டிவி ஆன் பண்ணாம நியூஸ் பாக்குற?
ஐயோ அது வேற டிவி, அது பரபரப்பான நியூஸ் போகுது.
அப்படியா?
அது வேற வீடு, இது வேற வீடு. சொல்றதை மட்டும் கேளு, அவங்க சொன்னதை கேட்டுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்ட நீ.
சரி ஓகே, அதெல்லாம் வேணாம். இப்போ நகை எடுத்து எல்லாத்தையும் போட போற. முதல்ல இது இருக்கு காதுக்கு கம்பல், கம்பல் எடுத்து போடு. அப்புறம் நெக்லஸ்.
ஆல்ரெடி காதுல இருக்கிறத கைட்டணுன்ற ஒரு விவஸ்தை இல்லை உனக்கு. யாரோ எடுத்து குத்தாங்க இதை, thank you.
சரி, அதுக்கடுத்து அந்த நெத்தி சுட்டி எடுத்து நெத்தில வை. இதுக்கு என்ன சொல்ல மாட்டியாடா?
செயின் போட்டுக்கோ, செருப்பு போட்டுக்கோ, இப்போ காலுக்கு அப்படியே கிளம்பிடு. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்து விடுங்க. Thank you so much.
இப்போ அப்படியே சொல்லுங்க, பொம்பளைன்னா மானு தேனு மயிலு குயிலு நினைச்சியா?
பொம்பளைனா மான தேனு மயிலு குயிலுன்னு நினைச்சியா?
நாங்களும் சிங்கம் தான், பெண் சிங்கம்.
நாங்களும் சிங்கம் தான், பெண் சிங்கம்.